ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல பிரச்சனைகள் மத்தியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாய் காணப்படுகிறது. அந்த பலத்தோடு கூட நாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஏன்னா இந்த உலகத்துல ஒரு வனாந்திரமான பாதையில நாம் போய்கொண்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நம்ம யாத்திரை பண்ணி கொண்டு இருக்கிறோம். இந்த பூமியிலே நீங்களும் நானும் யாத்திரை பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோம். எங்கு செல்வதற்காக? பரலோக ராஜ்யத்தை அடைவதற்காக நம்ம யாத்திரை பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த யாத்திரை நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறதாய், அதிசயங்களை செய்கிறதாய், மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அந்த வாழ்க்கைக்கு நீங்களும் நானும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். வாசிக்கிறேன் கேளுங்க. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாக்கில் பார்க்குறோம், நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். இந்த உலகத்திலே நம்மை படைத்திருக்கிறார். ஏதோ ஒரு நோக்கத்தோடு இந்த உலகத்திலே நம்மை படைத்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டு வருகிறார். நாம் வாழுகிற வாழ்க்கைக்கு நிச்சயமாகவே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். சங்கீதக்காரன் தாவீது சொல்றதை பாருங்க, என் கண்ணீருக்கு ஆண்டவர் துருத்தியில வைத்திருக்கிறாரு, அதை கணக்கிலல்லவோ வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம், நீங்க வாழ்கிற வாழ்க்கைக்கு நீங்க ஒரு நாள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் இந்த உலகத்திலே உன்னை சிருஷ்டித்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறும்படியாக நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? ஓட வேண்டும். இந்த நாள்ல தேவன் விரும்புகிற காரியத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். அதனாலதான் பார்க்கிறோம், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் அப்படின்னு சொல்லுகிறத பார்க்கிறோம்.
இந்த இடத்துல தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிறோமா அல்லது உலகத்துக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறோமா? நம்ம தான் அதை டிசைட் பண்ணிக்கிடணும். இந்த நாள்ல நம்ம ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்போது இந்த நாளிலே பெரிய காரியங்களையும் அதிசயங்களையும் நாம் காண்கிறவர்களாய் காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கூட நீங்களும் நானும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் அவர் முன்னாலதான் செய்றீங்க. அவருக்கு மறைவா நீங்க எதுவுமே செய்யல. அவர் ஒவ்வொருவரையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். என் பிள்ளை கஷ்டப்படுறாங்களே, என் பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாளே, இவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறாளே, இவளை தேற்ற ஒருவரும் இல்லையே என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இவள் வியாதி நிமித்தம் ரொம்ப நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களே, கடன் நிமித்தம் நிறைய நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களே, என்ன செய்வதென்று சொல்லி என் பிள்ளைக்கு தெரியவில்லை என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க வாழுகிற வாழ்க்கை ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னவர் உங்க கூட இருந்து இந்த நாள்ல வழி நடத்த போகிறார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. நாங்கள் வாழுகிற வாழ்க்கைக்கு ஒவ்வொரு நாளும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் ஆண்டவரே. காலையிலிருந்து இரவு வரைக்கும் நாங்கள் என்ன காரியம் செய்கிறோம் என்று சொல்லி நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் கண்ணீர் வடிக்கும் போதும், நாங்கள் துக்கப்படும் போதும், வேதனைப்படும் போதும், ஆண்டவரே பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கும் போதும் நீங்க எங்க கூட இருக்கீங்கப்பா. நான் நன்மை செய்து பாட அனுபவிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அள்ளும்போது எங்களுடைய கண்ணீரை துடைத்து, அழாதே மகளே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறவர் நீர் எங்க கூட இருக்கீங்கப்பா. உமக்கு மறைவானது எதுவுமே இல்லை ஆண்டவரே. இந்த நாள்ல நீர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய குடும்பத்துல நீர் அற்புதத்தை செய்ய போறீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சபா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின என் கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த நாட்கள் அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உதவி செய்து நீங்க கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.